இந்த அலி ரலியல்லாஹு சம்பந்தமா ஒரு செய்தி சொல்லியிருந்தீங்கல்ல, அலி ரலியல்லாஹு ஜக்காத்துக்கு வந்து இந்த சட்டம் சொல்ல சொன்னாங்கன்னு, அது ஒரு சஹாபியுடைய கருத்தாக அது ஏற்றுக்கொண்டாலும் ரசூலுல்லாஹ் அதுக்கு ம- பலவீனமான செய்தி ஒன்று இருக்குது, இது சஹாபியுடைய செய்தி ஒப்பாக வரதுனால நம்ம இதை ஏத்துக்கிறோங்கிற மாதிரி நீங்க அடிப்படையில் கூட்டு வைக்கிறீங்க. இப்ப சொல்ல போனாக்க உமர் அலி சம்பந்தமா ஒரு ச- செய்தி ஒன்று வருது. உமர் அலி அவங்க வந்து தமத்துவ முறையில் செய்யக்கூடிய ஹஜ்ஜை வந்து தடை செஞ்சாங்க. அதை வந்து அவங்களுடைய தனி கருத்து தான் அது. உமர் அலியோட தனிப்பட்ட கருத்தை அவங்களுடைய மகனை எதிர்க்கிறாங்க. இப்ப அந்த சஹாபி ஒருத்தவங்க சஹாபி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த கருத்தையும் நீங்க ஏத்துக்கிறது கிடையாது. இப்போ இவங்க உமர் அலி உமர் அலியோடைய மகன் வந்து ஒரு கருத்தை வைக்கிறாங்க, முன் வைக்கிறாங்க. என் தந்தையே சொன்னாலும் குர்ஆன் ஹதீஸ்க்கு மாற்றமா இருக்குது, அதை நான் ஏத்துக்க மாட்டேங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறப்ப இதுவும் ஒரு சஹாபி அறிவிக்கக்கூடிய செய்திதான், உ- உமர் அலி தான் அறிவிக்கிறாங்க, இதுவும் அலி தான் அறிவிக்கிறாங்க. இந்த அடிப்படையை வச்சு நீங்க கோட் பண்ணி பாக்குறப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பலவீனமான செய்தின்னு சொல்லிட்டு நம்ம அதை விட்டுறோம். விட்டுட்டு இந்த சிங்கிள் ஒரு சஹாபி சொல்லியிருக்கிறாங்க, சஹாபியுடைய கருத்து தான், அந்த கருத்தை ஏத்துக்கிறது மன்ஹஜ் ஸலஃப்னு சொல்றீங்கல்ல, அது எப்படி ஏற்புடையதா இருக்கும்?
அதாவது என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, இப்ப அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து ஜக்காத் என்பது ஒரு பொருளுக்கு ஒரு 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 வருடமும் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்கல்ல, உதாரணத்துக்கு தங்கம் வெள்ளி இதெல்லாம் வந்து ஒரு வருடத்துக்கு பூர்த்தியான கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க, அதுவும் தனிப்பட்ட சஹாபியுடைய கருத்துல வராதா அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க. அப்ப அதான் நம்ம சொல்றோம், அதுல வராது. ஏன் வராது? எப்போ ஒரு கருத்து பரவலா மத்தவங்க போதும், எப்போ ஒரு கருத்து பரவலா மத்தவங்க கிட்ட போதும், அதை மாற்று கருத்தை அவங்க தெரிவிக்கல அப்படின்னு சொன்னா அது ஏற்புடையது, அது ஏத்துக்கணும், அதுதான் மன்ஹஜ் ஸலஃப் சொன்னேன். இப்ப சொல்லும் போது விஷயம் நான் சொன்னேன், என்ன சொன்னேன், ஹதீஸ் கலையில ஒரு விதியை வச்சிருக்கிறாங்க. ஒரு சஹாபி ஒரு சஹாபியா இருந்தாலும் ஒரு கருத்தை சொல்றாங்க, அந்த கருத்து சுய கருத்து கிடையாது. நான் சொன்னது நாலாவது அவங்களுடைய குர்ஆனிலிருந்து புரிஞ்ச ஒரு விளக்கம், விளங்குதுங்களா? அந்த விளக்குன்றது வேற. நான் இங்க சொல்றது ஹதீஸோட சம்பந்தப்பட்டது. நான் ரெண்டாவது சொன்னது ஹதீஸோட சம்பந்தப்பட்டது. சஹாபி ஒரு கருத்தை சொல்றாங்க, இந்த ஹதீஸ் கலையில உள்ளது. சஹாபி ஒரு கருத்தை சொல்லி அந்த கருத்து அவங்களுடைய சுய கருத்தாவும் இல்லை, அந்த கருத்தை அவர்கள் என்ன செய்யறாங்க, வேதம் கொடுக்கப்பட்டவங்க எடுத்த மாதிரியும் இல்லை. அப்படி ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா அதுவும் ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த சட்டத்துக்குள்ள வந்து. உதாரணத்துக்கு பாருங்க, குர்சின்னா என்ன? வசிய குர்சி சமாவாத்தி வல்லர், அல்லாஹ்வுடைய குர்சினா என்ன என்று பார்த்தா தௌஹீத்வாதிகள் என்ன சொல்லுவாங்க, அர்ஷும் குர்சியும் ஒண்ணுதான்றோம், அர்ஷும் குர்சியும் ஒண்ணுதான். ஆனா ஒரு ஹதீஸ் வந்து ஷேக் அல்பானி போன்றவங்களா அது சஹீன்னு சொல்லியிருக்காங்க. என்ன, இந்த அல்லாஹ்வுடைய குர்சிக்கு முன்பு இந்த ஏழு பிரபஞ்சத்துடைய இந்த ஏழு வானங்களுடைய நிலை எப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய மைதானம், அந்த மைதானத்துல ஒரு இரும்பு வளையம் இருக்கு. அந்த இரும்பு வளையம் தான் இந்த ஏழு வானமும், இந்த பெரிய மைதானம் தான் அல்லாஹ்வுடைய குர்சி என்று சொல்லி சொன்னாங்க. அடுத்து அதே ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு முன்பு குர்சியுடைய நிலை என்னன்னு சொன்னா அதே பெரிய மைதானம், அது ஒரு இரும்பு வளையம் மத்திய பகுதியில் இருக்கு, நடுவுல இருக்கு. அந்த இரும்பு வளையம் தான் அல்லாஹ்வுடைய குர்சி, அந்த பெரிய மைதானம் தான் அல்லாஹ்வுடைய அர்ஷ். அப்ப இந்த ஹதீஸ் தெளிவா சொல்லுது, அர்ஷ் வேற குர்சி வேற. அப்ப குர்சினா என்ன? அப்துல்லா இப்னு அப்பாஸ் தொட்டு ஒரு அறிவிப்பு வருது, குர்சி என்பது மௌதிஉல் கதமை, அல்லாஹ்வுடைய பாதம் இருக்கக்கூடிய இடம் என்று வருது. இப்ப இப்படி ஒரு விஷயத்தை மறைவான ஞானத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், இதை அவங்க சொல்றாங்க, கொள்கையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம யாராவது சொல்லுவோமா?
இது ஆதாரப்பூர்வமான அறிவிப்பாளர் தொடர் கொண்டது. அப்துல்லா பின் அப்பாஸ் சொல்றாங்க. இப்போ ஒரு சஹாப், ஒரு சாதாரண ஒரு பாமர நாம நாமளே வந்து இது மாதிரி மார்க்கத்துல இதுக்கு இது அர்த்தம், இதுக்கு இது அர்த்தம் சொல்லி நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்ப அவ்வளவு பெரிய சஹாபி சொல்றாங்க, அது இந்த இஸ்லாமிய உம்மத்தை நம்பிட்டு போகுதுன்னா இப்ப எப்படி அது? இப்ப அதைத்தான் சொல்றாங்க. இந்த கருத்துல எதுல வரும்? ஃபீ ஹுக்மில் மர்ஃபூ, மர்ஃபூடைய அந்த ஹதீஸ் தரத்துல வந்துடும். ரசூலுல்லாவே சொன்னாங்க அப்படின்ற சட்டத்துல வந்துடும்னு சொல்றாங்க. இது நேரடியா தெளிவான விஷயம், விளங்குதுல? அதுக்கும் அந்த நீங்க கே-, கேட்ட அந்த இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் நாலாவது சொன்ன பாருங்க, அது என்ன? நேரடியா ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து கேட்ட மாதிரியோ தகவலோ அல்லது ஹதீஸுடைய அந்த சட்டத்துல அது வர்றது கிடையாது. அது என்ன? ஒரு சஹாபி சொன்னாங்க, அந்த கருத்தை எப்படி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது அது வேற. இப்ப சொன்ன இது இது ஹதீஸோட சம்பந்தப்பட்டது, இது ஹதீஸோட சம்பந்தப்படும், அது ஹதீஸோட சம்பந்தப்படாது, ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு.
இல்ல, இப்ப நான் கேட்டதுல அந்த முஜாஹிதீன் பிரசங்கத்துல அவங்க வந்து அது குர்ஆன் ஹதீஸ் ஆதாரம் இல்லைன்னு அவங்க சொல்றாங்கல்ல, அவங்க சொல்றதுக்கு உங்களோட விளக்கம் என்னன்னு தான் கேட்டேன். நீங்க அதை சொல்ல மன்ஹஜ் ஸலஃப்
அதுதான் கருத்து வேறுபாடு இருக்குன்னு நான் சொல்றேன். மன்ஹஜ் சலஃப்லயே அந்த நாலாவது கருத்துல கருத்து வேறுபாடு இருக்கு.
இல்ல, அது கருத்து வேறுபாடு இருக்கிறாங்க இல்ல, அது ஒரு
சரி, இவங்க விட்டுருங்க, தமிழ்நாட்டு பே-, ஐ மீன் இமாம்கள்லாம் விட்டுருங்க. இமாம் ஷாஃபி எவ்வளவு பெரிய அறிஞர், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் எவ்வளவு பெரிய அறிஞர், அவங்களும் அதுல கருத்து வேறுபாடு கொண்டிருக்காங்க. இமாம் ஷாஃபி சொல்றாங்க அந்த கருத்தை நான் எடுத்துக்கிறேன்றாங்க.
இல்ல சரி, இப்ப மன்ஹஜ் ஸலஃப்ல வந்து ம-, சகாபாக்களோட சகாபாக்களோட விளக்கத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாலே வந்து முரண்பாடு வராதுன்னு சொல்றீங்கல்ல. இப்ப சலஃபு மன்ஹஜ்ல இருக்கக்கூடிய இவங்கள்ட்டயே, இப்ப உங்க இந்த ஆலிம்கள்ட்டயே வந்து இப்ப கருத்து வேறுபாடு இருக்குன்னு சொன்னா அப்ப அவங்க வந்து அதுல கருத்து வேறுபாடுல இருக்கிறாங்கன்னா அப்ப வழிகேட்டுல இருக்கிறாங்கன்னு அர்த்தமா?
அதாவது சஹாபாக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு வந்துச்சுன்னு சொன்னா அது வழிகேடா அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ ஆ,
சகாபாக்கள் மத்தியில் இல்ல, சொல்லக்கூடிய ஆலிம்கள் மன்ஹஜ் சலஃப்ல இருக்கக்கூடியவங்க கொள்கை
இன்றைய காலத்துல உள்ள மன்ஹஜ் ஸலஃபில் உள்ள ஆலிம்களுக்கு மத்தியில
இல்ல இல்ல சலஃபு மன்ஹஜ் சலஃப்ல இருந்தோம்னா மக்களுடைய கருத்தை விட நம்ம வந்து அந்த மன்ஹஜ் சலஃபு கருத்துக்குள்ள வந்துட்டோம்னா முரண்பாடே இருக்காதுன்னு சொல்றீங்கல்ல. இப்ப அவங்களும் மன்-, மன்ஹஜ் சலஃபு கொள்கையில இருக்கக்கூடியவங்க தான் அவங்களும். அப்ப அவங்க வந்து ச-, சகாபாக்கள் பின்பற்றுறதுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரம் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப உங்க முரண்பாடு இருக்கிற
பொதுவா சொல்றாங்களா, இருக்கு, அதாவது ஒரு சஹாபி கருத்துன்னு சொல்றாங்களா, இல்ல ஒட்டுமொத்த சஹாபா?
இல்ல, அதாவது சகாபாக்கள் பின்பற்றுறதுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரம் இல்லை அப்படின்னு
இல்ல இல்ல, அதே நபர் நீங்க சுட்டி காட்டக்கூடிய நபர் அதே முஜாஹித் பசீர் வேற சில வீடியோல பேசியிருக்காரு, அதையும் பாருங்க. சஹாபா விளக்கத்தை அவசியமா எடுக்கணும்ன்ற ரெண்டுத்தையும் தனியா பிரிச்சு பிரிச்சு பாருங்க.
கருத்து வேறு, அதாவது என்ன சொல்றது,
அவர் சொல்றது என்னன்னாக்கா,
அவர்கிட்ட அவர்கிட்ட நான் வேற ஒரு ஆள் மூலமா கேட்டேன்.
கொள்கை எடுக்கிறது வேற, விளக்கத்தை எடுக்கிறது வேற.
அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் என்ன சொல்றேன், ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய விளக்கம் வருமோ அதை கட்டாயம் எடுக்கணுன்றோம். தனிப்பட்ட ஒரு சஹாபி அது இமாம் ஷாஃபி மாற்று கருத்து கொண்டிருக்காங்க, அந்த மாதிரி எனக்கு அதுல வந்து மாற்று கருத்து இருக்குன்றார். ஓகே, இருக்கலாம். இப்ப அதுல ஒரு கருத்து வேறுபாடு இன்னும் நல்லா விளங்கிக்கணும். இஸ்லாமிய மார்க்கத்துல அக்கீதா சார்ந்த அம்சங்களுடைய அடிப்படையான அம்சம் இருக்கு பாருங்க. இப்ப கபர் வேதனை இருக்கு, ரசூலுல்லாஹ் மேராஜ் போயிட்டு வந்தது இருக்குது, ஐந்து வேளை தொழுகை கடமை இருக்குது, அல்லாஹ்வை நம்பக்கூடிய ஈமான் சார்ந்த அம்சங்கள் இருக்குது. இதெல்லாம் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் வரவே வராது. அடுத்து மார்க்கத்துல எது தெளிவான நஸ் இருக்குமோ, ஆதாரம் இருக்குமோ, அதுலயே கருத்து வேறுபாடு இருக்காது. தெளிவான ஆதாரம் இருக்குமோ அதுலயே கருத்து வேறுபாடு இருக்காது. சில விஷயங்கள்ல இரண்டு விதமா விளங்குறதுக்கு ஆதாரங்கள் இருக்கும். சஹாபாக்கள் அது மாதிரி விளங்கி இருக்கிறாங்க.
இப்ப பெண்கள் வந்து நகை ரெகுலரா அணிவாங்க தெரியுமா? வீட்டுல ஒரு ஒரு சவரம் வச்சிருப்பாங்க. ரெகுலரா அணியறதுக்கு வந்து ஒரு அஞ்சு சவரம் ஆறு சவரம் கையில ஒரு வளையல், ஒரு கழுத்துல ஒரு செயின் மாதிரி போட்டிருப்பாங்க. இது மாதிரி ரெகுலரா அணிறாங்கல்ல, இதுக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா இல்லையா? சேமிச்சு வைக்கிறது இல்ல, இது ரெகுலரா அணியறதுக்கு கொடுக்கணுமா இல்லையா? இதை சஹாபாக்கள் மாதிரி ரெண்டு கருத்து இருக்கு. என்ன சொல்றாங்க சில சஹாபாக்கள், அது வந்து எப்படி நம்ம அந்த துணி, ஆடைகள், செருப்பு இதை மாதிரி பயன்படுத்துவோமோ அது மாதிரி ஒரு அணிகலன், அதுல ஜக்காத்து இல்லைன்றாங்க. மத்தவங்க என்ன பண்றாங்க, இல்ல அதுக்கு ஜக்காத்து இருக்குது, அது வந்து அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு, அதுக்கு ஜக்காத்து இருக்கணும் இருக்குன்றாங்க. அப்ப சஹாபாக்கள் ரெண்டு கருத்து வேறுபாடு பட்டிருக்காங்க. அப்ப இதுல கருத்து வேறுபாடுக்கு இடம் இருக்குது மார்க்கத்துல. மார்க்கத்துல நல்லா ஒண்ணு விளங்கிக்கணும். மார்க்கத்துல சில ஃபிக்கு சார்ந்த விஷயங்கள்ல, அக்கீதால இல்ல, நம்பிக்கையில இல்ல, சட்டத்திட்டங்கள்ல தெளிவான ஆதாரம் இருக்கக்கூடிய அம்சங்கள் இல்ல, சில விஷயங்கள்ல கருத்து வேறுபாடு வரும். உமர் ரலியல்லாஹு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க, அபூபக்கர் சித்திக் வேற ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க, ஆயிஷா ஒரு கருத்தை கொண்டாங்க, இன்னும் சில சஹாபாக்கள் மாற்று கருத்தை கொண்டாங்க. இஸ்லாமிய மார்க்கம் அறிஞர்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடுக்கு அனுமதி கொடுக்குது. எந்த கருத்து வேறுபாடு? இது மாதிரி மார்க்கத்துல சில புரிதல் இல்ல, அதான் சொல்லுவாங்க நேரடியா ஆதாரம் இல்லாத விஷயம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹந்தக் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம், அகல் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொன்னாங்க, எல்லாம் போய் பனு குறைதால தொழுவுங்கன்னாங்க. இப்ப போற வழியில அசர் டைம் முடிய போகுது, அசர் போய் அங்க போய் தொழுவுங்கன்னாங்க. சில சஹாபாக்கள் என்ன பண்றாங்க, போற வழியிலேயே அசரை தொழுதுறாங்க, ஏன்னா வக்து முடிய போகுது, மக்ரிப் வக்து ஸ்டார்ட் ஆக போகுது. சில சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க, ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, போய் பனு குறைதான்ற இடத்துல தான் தொழுவ சொன்னாங்க. அசர் நேரம் முடிஞ்சாலும் பரவாயில்ல அங்கதான் போய் தொழுவோம்னாங்க. தொழுதாங்க. ரசூலுல்லாஹ் நீங்க செஞ்சது சரின்னு சொல்ல, அவங்க செஞ்சது தப்பு, ரெண்டுத்தையும் கேட்டு அமைதியா இருந்தாங்க ரசூல். அப்ப என்ன, மார்க்கத்துல சில ஆதாரங்கள் இரண்டு விதமாக பொருள் கொள்வதற்கு இடம் அளிக்கும். இஸ்லாமிய மார்க்கத்துல நான் வந்து ஒரு இஸ்தியா சார்ந்த விஷயத்துல, நேரடியா ஆதாரங்கள் இல்லாத விஷயத்துல, அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட முறையில புரியறதுக்கு உள்ள இடர்பாடு உள்ள விஷயங்கள்ல நான் விலகுவதுதான் சரி என்று வாதிடக்கூடாது. அது மாதிரி விஷயத்துல மார்க்கம் அனுமதிக்குது, மற்ற விதிகளுக்கு முரணா இல்லாம இருக்க பார்க்கணும், அவ்வளவுதான். அப்ப அது மாதிரி தான் இந்த மாதிரி சில விஷயங்களை கருத்து வேறுபாடு கொண்டிருக்காங்க. இதுல நாம என்ன செய்யணும், சஹாபி ரெண்டு கருத்து வேறுபாடு கொண்டிருந்தாலும் இதுல யாருடைய கருத்து குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமா இருக்கும், இந்த மாதிரி கருத்து வேறுபாடு அம்சங்கள் அதுல அவங்க கருத்து எடுத்துட்டு போகணும். எனக்கு வந்து இந்த கருத்து சரிப்படுது, இன்னொருத்தர் இல்ல எனக்கு அந்த கருத்து தான் சரி, பின்பற்றிட்டு போங்க. இதை மார்க் அனுமதிக்கிற எந்த விதமான பிளவு இல்லை, இது ஒன்றும் முரண்பாடு கிடையாது. முரண்பாடு எதுல தெரியுமா வரும்? ஒருத்தர் சொல்றாரு அக்கீதாவில நபிமார்களுக்கு கேட்கக்கூடிய இது மறைவான ஞானம் இருக்கின்றார், ஒருத்தர் இல்லைன்றார், ஒருத்தர் இருக்கின்றார், இது கருத்து வேறுபாடு. மார்க்கத்துல எந்த ஒருத்தர் சொல்றாரு அஞ்சு வேளை தொழுவ கிடையாது, மூணு வேளை தான் தொழுவேன்றார், இது கருத்து வேறுபாடு. இது மார்க்கம் இதுக்கு அனுமதிக்கிற மார்க்கமே சில கருத்து வேறுபாடு அனுமதிச்சிருக்கு, ரசூலா அனுமதிச்சிருக்காங்க. மனிதனுடைய விஷயங்கள்ல சில விஷயங்களை புரிந்து கொள்றதுல இடர்பாடு வரும். அதுதான் ரசூலா சொல்றாங்க, இதா இஜ்தஹதல் ஹாக்கிம் ஃபைன் அஸாப ஃபலஹு அஜ்ரான் ஃபைன் அக்தா ஃபலஹு அஜ்ருன் வாஹித். ஒரு ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர் ஆய்வு செய்யறார், சரியா ஆய்வு செஞ்சாருன்னா ரெண்டு மடங்கு நன்மை, தவறா ஆய்வு செஞ்சாருன்னா ஒரு மடங்கு நன்மை. அப்ப ஒரு விஷயத்தை ஒருத்தர் சரியாவும் ஆய்வு செய்யணும், அவர் கொடுக்குற நாலேஜ் வச்சு. சில நேரங்களில் தவறாவும் ஆய்வு செஞ்சிடணும், விளங்குங்களா? தவறாவும் தீர்ப்பு கொடுக்கலாம். அது மாதிரி சில தீர்ப்புகள் இருக்கத்தான் செய்யணும், மறுக்கல. அப்ப மார்க்கத்துல நல்லா விளங்கிக்கணும். அக்கீதால அடிப்படையான அம்சங்கள்ல கருத்து வேறுபாடு இல்லவே இல்லை. சஹாபாக்கள் ஒருவர் இப்படி சொன்னாங்க, ஒருத்தர் வந்து இந்த பக்கம் அக்கீதால மாற்றமான கருத்து சொன்ன அப்படி கிடையாது, அது மாதிரி கிடையாது. ரெண்டாவது, எதுல நஸ்ஸு தெளிவா இருக்குமோ, ஆதாரம் தெளிவா இருக்குமோ அப்படிப்பட்ட விஷயங்களை மாற்று கருத்து கிடையாது, அதுக்கு இடம் இல்லை. ஒரு சஹாபி தெளிவா நஸ்ஸுக்கு மாற்றமா ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம், அவங்களுக்கு இந்த விஷயம் போய் சேர்ந்துருக்காதுன்னு சொல்லி சொல்லுவோம், விளங்குங்களா? அடுத்து மார்க்கத்துல இஜ்திஹாத், இஜ்திஹாத்னா ஆய்வுக்குட்பட்ட விஷயம். சில விஷயங்கள் ஆய்வுக்குட்பட்டதா இருக்கு. ரெண்டு கருத்து இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்களேன், பிறை விஷயமா எடுத்துக்கிடுங்க. பிறை விஷயத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியா நம்ம பிறையை பார்க்கணுன்றது மாதிரி தான் ஹதீஸ்களை சொன்னாங்கன்னு அந்த வாசகம் இருந்தது. இன்னும் சில அறிவிப்புகள் எப்படி வருது, தகவல் எடுத்து எடுத்து சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளலாம்னு வருது. இப்ப ரெண்டுத்துக்குமே உடன்பாடு இருக்கு, ரெண்டு விதமா விளங்குறதுக்கு ஆதாரம் இருக்கு. அதை எப்படி விளங்கணும் அது வேற விஷயம் சாப்டர். ஆனா என்ன, இது மாதிரி கருத்து வேறுபாடுகள் சில விஷயங்களை மார்க்கம் அனுமதிக்குது.
இல்ல, மார்க்க சம்பந்தமான புரிதலை வந்து சகாபாக்கள் கொண்டு வந்தா அது சரியாயிடும்னு சொல்றீங்கல்ல. இப்ப சகாபாக்கள் அவங்களோட புரிதலை நம்ம ஏத்துக்கிட்டா சரியாயிடும். அப்ப அவங்கள்ட்ட முரண்பாடு கருத்து வேறுபாடு இருக்கும்போது நம்ம அதை எப்படி எடுத்துக்க முடியும்?
இப்போ ஒரு சஹாபி இப்ப முஜாஹித் பிரசிட் இருக்காங்க, இப்ப அவரை பத்தி நீங்க என்கிட்ட கேக்குறீங்க, அவர் இந்த மாதிரி ஒரு கருத்து சொன்னார், அவர் நீங்க எப்படி பாருங்க? அவர் சலஃபியா தான் பார்க்கணும், அவர் நேர் வழியில் இருக்கிறத பார்க்கணும். பண்ணுதா? நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க, அசனி நீங்க எப்படி பாக்குறீங்க, சலஃப் பத்தி சொல்றாரு, அவரும் அதே கருத்து தான் சொல்லுவாங்க. என்ன கேட்டீங்க? யாராவது ஒருத்தர் மாற்று கருத்து சொல்றாங்களா? சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்க ஆனா அந்த மாதிரி இருக்க மாட்டீங்க. இப்போ உங்க TNTJ பிஜே வந்து TNTJ பத்தி கேட்டா வழிகேடு போயிடுச்சுன்னு அவர் உருவாக்கி கொள்கை நீங்க இருப்பீங்க. ஆனா அவங்கள பத்தி என்ன சொல்றாங்க, நீங்க வழிகேடு போயிட்டுன்னு சொல்லுவீங்க. அவரை பத்தி உங்ககிட்ட கேட்டா நீங்க என்ன சொல்றீங்க, அவர் வழிகேட்டு போயிட்டாரு. இதுதான் உண்மையில முரண்பாடு. ஆனா எங்கிட்ட அந்த மாதிரி முரண்பாடு இல்லையே. நாங்க எந்த விஷயத்துல மார்க்க அனுமதிக்குதோ அந்த விஷயத்த சஹாபாக்களே கருத்து வேறுபாடு கொண்டிருக்கும் போது ஏன் நமக்கு கருத்து வேறுபாடு வராது? மனிதன்ற இயல்புல சில விஷயங்கள் புரிந்து கொள்வதில் அல்லாஹ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இதை கொடுத்துருக்கணும் அறிவை. சில பேர் சரியா புரிஞ்சுப்பாங்க, சில பேர் தவறா புரிஞ்சுப்பாங்க. அது எந்த விஷயம்? அஞ்சு வேளை கடமையா, தொழுகை மூணு வேளை கடமையா, இது இல்ல. ஜக்காத்து கடமையா கடமை இல்லையா, இது இல்ல. இதுல தெளிவா இருக்குது. இஜ்திஹாதுன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட கருத்தை கொள்வதற்கு இடம் அளிக்கக்கூடிய அம்சங்கள். அதுல கருத்து வேறுபாடு இன்னைக்கு இல்ல, கியாமத் நாள் வரைக்கும் வரும். சஹாபாக்கள் காலம் தொட்டு கியாமத் நாள் வரைக்கும் வரும். அதுல மாற்று இதே இல்லை. மக்கள் எப்படி வழங்கிட்டாங்கன்னா இஸ்லாம்னா கருத்து வேறுபாடே கூடாதுங்கிற மாதிரி வாங்கிட்டாங்க. அப்படி கிடையாது, சஹாபாக்களே கருத்து வேறுபாடு கொண்டிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உமர் தான் கருத்து வேறுபாடு கொள்ளலையா, ஆயிஷா ரலியல்லாஹு அலி தான் கருத்து வேறுபாடு கொள்ளலையா, கருத்து வேறுபாடு கொண்டிருக்காங்க. அவங்கள்ட்ட அது வந்து இது வந்திருக்குது. அப்போ கருத்து வேறுபாடு கொள்றதுனால ஒருத்தர் வழிகேட்டு போயிட மாட்டார். எப்ப கருத்து வேறுபாடு வழிகேட்ட தரணும், அந்த கருத்து சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த கருத்துல கொள்கையில தகர்க்கிற மாதிரி அதை முறிக்கிற மாதிரி அம்சங்கள் இருக்கும்.
ஒரு ஹதீஸ் ஒருத்தர் மறுக்கிறாரு, நீங்க அது ஹதீஸ்ன்றீங்க வஹீன்றீங்க, ஒருத்தர் மறுக்கிறாருன்னா அதுக்கு வந்து என்ன இது வழிகேடு நம்ம சொல்லலாம், புரியுதுங்களா? அப்ப பிஜே அவங்கள பார்த்து சொல்றது வழிகேடுன்னு, அதே மாதிரி நீங்க அவங்கள பார்த்து வழிகேடுன்னு சொல்றது தான் உண்மையில கருத்து வேறுபாடு. சஹா மன்ஹஜ் ஸலஃபை பின்பற்றக்கூடிய மக்கள் வந்து ஒரு மாற்று கருத்துல அவர் சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயம் சொன்ன பாருங்க, அதை தாண்டி தனிப்பட்ட ஒரு சஹாபியுடைய கருத்தை ஏற்கிறதுல, அவர் வந்து மறுக்கிறத எடுக்க ஏற்காம இருக்கிறதுல ஒருத்தவங்க மாற்று கருத்து இருக்காங்க. இதுல எந்த விதமான முரண்பாடும் கிடையாது. அவர்கிட்ட கேட்டாலும் எங்களை சலஃபின்னு தான் சொல்ல போறாங்க, எங்க கிட்ட கேட்டாலும் அவங்க சலஃபின்னு தான் சொல்ல போறாங்க.
சஹாபாக்களுடைய வி- விளக்கத்தை எடுத்ததும் பின்பற்றுறது, சஹாபாக்களை பின்பற்றுறதுக்கு ஆதாரம் இல்லைன்னு அவர் சொன்னாரு. இன்னொரு விளக்கம், நீங்க ஒரு வீடியோ சொன்னீங்க, அதுல வந்து சஹாபாக்களை அதனுடைய விளக்கத்தை எடுக்கலன்னு அவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னீங்க. ஸோ சஹாபாக்களை விளக்கத்தை எடுக்கிறதும் சஹாபாக்களை பின்பற்றுறது ரெண்டும் ஒண்ணுதானா? இது என்னன்னு புரியல எனக்கு.
இல்ல இல்ல அவரு சொல்றது என்னன்னா ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய விளக்கத்தை அவசியமா எடுக்கணும்ன்றார். ஒட்டுமொத்த இஜ்மா சஹாபாவை ஏத்துக்கிறார். தனிப்பட்ட ஒரு சஹாபி ஒரு கருத்தை சொல்றாங்க, அந்த கருத்து வந்து எடுக்கணுமா, மத்த மக்கள் சஹாபாக்கள்கிட்ட பரவும் இல்லை, யாருக்கும் தெரியல, அப்படி ஒரு கருத்தை நம்ம எடுக்கணுமா கூடாதான்றதுல இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மத் போன்ற அறிஞர்களே கருத்து வேறுபாடு கொண்டிருக்காங்க. அதை அடிப்படையா வச்சு அவர் சொல்றாரு. இதுல வந்து எந்த ஒரு மாதிரி பிரச்சனையும் ஆகும், மத்ததை பின்பற்றணும்னு சொல்றாரு.
சஹாபா சஹாபாக்களை பின்பற்றுறதுக்கு குர்ஆன்ல ஆதாரம் இல்லைன்னு சொன்னாரு, அதுக்கு கேட்டாப்ல ஆஹ் முஜாஹிதீன் சொன்னாப்ல.
யாரு இந்த மாதிரி தனிப்பட்ட விஷயங்கள்? ஏன்னா அந்த ஆதாரங்கள் எப்படி வருது? சபீல் முஃமின்களுடைய பாதை, ரசூலா சஹாபாக்கள், நாலு மணி சஹாபாக்கள் ஒட்டுமொ ஒட்டுமொத்தமா எதன் மீது இருக்கிறோமோ கூட்டமைப்பா சொல்றாங்க. அப்ப அது அதுல பிரதானமா அதுல வந்துடும். கூட்டமைப்புன்றது ஒட்டுமொத்தமா சஹாபாக்கள் வந்துருவாங்க. தனிப்பட்ட ஒரு சஹாபி அதுல வருவாங்களா இல்லையான்றது கருத்து வேறுபாடு இருக்கு. ச சலஃப் மன்ஹஜை பின்பற்றக்கூடியவங்கள்ட்ட கருத்து வேறுபாடு இருக்கு. அதான் சொன்ன இமாம் ஷாஃபி கிட்ட இருக்குது, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் கிட்ட இருக்குது. ஆனா யாரும் இவங்க சலஃபி அவங்க இல்லைன்னு சொல்லல, அவங்க இதை ஏத்துக்கிறதுனால இவங்க சலஃபி இல்லைன்னு சொல்றோம். எல்லாரும் சலஃபியா தான் பாக்குறாங்க. அடுத்து அந்த ஒரு இது கேட்டீங்க, உமர், அந்த உங்க கேள்விதான்.
அதே தொடர்.
உமர் ரலியல்லாஹு வந்து தமத்து ஹஜ்ஜை வந்து மறுத்தாங்க, உமர் ரலியல்லாஹு வந்து தமத்து ஹஜ்ஜை வந்து மறுத்தாங்க. அந்த கேள்வி நான் பதில் சொல்ல அதையும் சொல்லிடுறேன். நல்லா ஒண்ணு விளங்கிக்கணும். பொதுவாகவே மார்க்கத்துல நம்ம எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதா இருந்தாலும் அது பற்றிய முழு தகவல் இருந்தா பேசணும். ருஜூ இலா ஜமீ நுசூஸ், மார்க்கத்துல எதை பத்தி நம்ம பேசுறதா இருந்தா அது சம்பந்தமா என்னென்ன தகவல் வந்திருக்குன்றதெல்லாம் நம்ம ஒன்று திரட்டி தான் என்ன செய்யணும், பேசணும். நமக்கு ஒரு விஷயம் கிடைத்ததை வச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது, இதுதான் முடிவுன்றது மாதிரி போயிடக்கூடாது. இப்ப அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா தமத்து ஹஜ்ஜை வந்து உமர் ரலியல்லாஹு மறுத்தாங்கன்னா மறுக்கல. உமர் ரலியல்லாஹு அவர்கள் தமத்து ஹஜ்ஜெல்லாம் மறுக்கலாம் இல்லை. ஏன்னா ஹஜ்ஜில மூணு வகையான ஹஜ் இருக்கு. ஒண்ணு என்ன, ஹஜ்ஜு தமத்து, அதாவது உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து செய்யறது. உம்ரா செய்து விட்டு நம்ம நார்மலா இருந்தது, அதாவது எஹ்ராம கலந்து நார்மலா இருந்துட்டு மறுபடியும் அந்த யோமு தர்பியா எட்டாவது அந்த துல்ஹஜ் எட்டுல நம்ம என்ன செய்ய மறுபடியும் எஹ்ராம் அணிஞ்சு ஹஜ்ஜினுடைய கிரியைகளை ஆரம்பிக்கிறது. அப்போ தவா உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் நடுவுல நாம வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் பாத்தீங்களா, கொஞ்சம் ராகத்தா இருக்கும். அதுக்கு பேர் தான் தமத்து. நம்ம வந்து இயல்பான வாழ்க்கைக்கு நம்ம சகஜமா இருக்கும். அதனாலதான் அது தமத்துன்ற வார்த்தை வந்துச்சு. இது ஒரு வகையான ஹஜ்ஜு. அடுத்து ஹஜ்ஜில ரெண்டாவது ஒரு ஹஜ் இருக்கு. அது என்ன, ஹஜ்ஜுல் கிரான். இதையும் உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து செய்யறது தான். ஆனா என்ன ஒண்ணு, உம்ராவை செஞ்சதுக்கு அப்புறம் எஹ்ராம களையாம, எஹ்ராம்னா அந்த ட்ரெஸ்ல ட்ரெஸ்ஸை மாத்துவாங்க, வேற வேற எஹ்ராம் போடுவாங்க. எஹ்ராம்ல இருந்து ஹஜ்ஜை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் எஹ்ராம் இருந்து வெளியே வரும். இது ஒரு ஹஜ். அடுத்து மூணாவது ஹஜ்ஜுல் இஃப்ராத். ஹஜ்ஜுல் இஃப்ராத்னா தனித்த ஹஜ்ஜை மட்டும் செய்யறது. இந்த மூணு விதமான ஹஜ் இருக்கு சைத்துல, இது மூணு விதமான வகை இருக்கு. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு எந்த ஹஜ்ஜை செய்தாங்கன்றதை பத்தி பார்க்கும்போது கருத்து வேறுபாடு இருக்கு. சில பேர் ஹஜ்ஜுல் கிரான்றாங்க, சில பேர் ஹஜ்ஜுல் இஃப்ராத் தனிப்பட்ட ஒரு ஹஜ்ஜத்தை ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி தெரியப்படுத்துறாங்க. அப்ப இங்க என்ன விளங்கணும்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கிலாஃபத்துல அவங்க என்ன செய்யல, தமத்துவம் மறுக்கல, தமத்து ஹஜ் வந்து கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லல. அவங்க என்ன பண்றாங்கன்னா, என்னுடைய கிலாஃபத்துல தமத்துவம் செய்யக்கூடாது, எல்லாரும் இஃப்ராத் பண்ணுங்க, தனிப்பட்ட முறையில நீங்க ஹஜ்ஜை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க, இதுக்கு என்ன ஆதாரம் என்று பாத்தீங்கன்னா, முஸ்லீம்லயே ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலாம் நம்பர் ஹதீஸ். அந்த ஹதீஸ்ல வருது, அபு மூசா அஷ்அரி என்ற சஹாபி தீர்ப்பளிக்கிறாங்க. என்ன தீர்ப்பளிக்கிறாங்க? ஒரு ச-, ஒரு தாபி வந்து கேட்கிறாங்க, எங்க நான் தமத்துவ ஹஜ் செய்யலாமான்னு. செய்யலாமே, ரசூலா செஞ்சிருக்கிறாங்க, சஹாபாக்கள் செஞ்சிருக்கிறாங்க, நீங்களும் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ அவங்க தீர்ப்பளிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அபு மூசா அஷ்அரி கிட்ட இன்னொருத்தவங்க சொல்றாங்க, அப்படியா நீங்க இப்படியா தீர்ப்பளிக்கிறீங்க, ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வாறு கூடாதுன்னு சொல்றாங்களே, செய்யக்கூடாதுன்றாங்களே அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க. அப்படியா சொன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபு மூசா அஷ்அரி வந்து சஹீஹ் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், நீங்க வேணா கூட பாத்துங்க ஆப்ல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலாம் நம்பர் ஹதீஸ். இது என்ன பண்றாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபு மூசா அஷ்அரி வர்றாங்க, வந்து கேட்கிறாங்க, நீங்க இந்த மாதிரி வந்து ஹஜ் தமத்துவம் தடுக்கிறீங்களாமே, கூடாதுன்னு சொல்றீங்களாமே. நான் அப்படி சொல்லல, நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, மக்கள் எல்லாம் அரஃபாவுக்கு பக்கத்துல அராக்குன்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல எல்லாம் வந்து உம்ராவை செஞ்சு நிறைவேற்றிட்டு மனைவிகளோட வந்து என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அவர்கள் அந்த நிலையில இருந்து கொண்டு ஹஜ் செய்வதற்காக வேண்டி இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு குளிச்சுட்டு வந்து மறுபடியும் வந்து ஹஜ் செய்யறது எனக்கு கொஞ்சம் ஒரு இதா இருக்குது. அதை நான் வந்து என்ன செய்யறேன், அதை விட ரசூல்லா வந்து செஞ்ச அந்த ஒரு தனிப்பட்ட முறையில செய்யறதான் நான் விரும்புறேன் அப்படின்னா. அப்ப அவங்க என்ன செய்யற, மறுக்கிறாங்க, வெறுத்தாங்க. வெறுத்தாங்கன்னா நான் மார்க்கத்துல இதை விட இதை செய்யறதை நான் விருப்பமா காண்றேன், இதை விட இதை நீங்க செய்யுங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர ஹஜ் தமத்துவம் மறுக்கவே இல்லை. வேறு சில காரணங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப முதல் காரணம், அவர்கள் ஹஜ் தமத்துவம் மறுக்கவே கிடையாது. அவங்க என்ன விரும்புனாங்கன்னா, மக்கள் உம்ராவுக்கு வர்றாங்க, ஹஜ்ஜுக்கு வர்றாங்கன்னு சொன்னா உம்ராவை செஞ்சுட்டு மனைவியோட இல்லறத்தில் ஈடுபட்டு அதுக்கப்புறம் ஹஜ்ஜுக்கு வர்றாங்க, இது என்ன, இதை விட சிறந்தது ரசூலா செஞ்சதுதான், அதை மாதிரி செஞ்சுட்டு போனோம். சிறந்தது என்ற அடிப்படையில தான் அவங்க ஹஜ்ஜு தமத்துவம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே தவிர ஹஜ்ஜு தமத்துவே கிடையாதுன்னு சொல்லு. மார்க்கத்துல சில விஷயங்கள் சிறப்புன்ற அடிப்படையில வரும், அதை ஒருத்தர் செய்யறத மார்க் என்ன செய்யுது, ஆர்வம் ஊட்டு. உதாரணத்துக்கு மிஸ்வாக் இருக்கு, ரசூல்லா ஒவ்வொரு தொழுகையிலும் மிஸ்வாக் செய்வாங்க, பல பேர் செய்யறதே கிடையாது. ஒருத்தர் அதை நான் செய்து விரும்புறேன்னு சொல்லி செய்யறாரு, ஒரு முஸ்தஹபான அமலை செய்யறாரு, நன்மை கிடைக்கும். வழங்குங்களா? இப்ப இந்த மாதிரி என்ன செஞ்சாங்க, ரசூல்லா செஞ்சது இஃப்ராத், தமத்துவம் செய்யலாம், தப்பு இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஆனா என்ன, இதை நான் விரும்புறேன், மக்கள் எல்லாம் இந்த மாதிரி என்ன செய்யணும், ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செஞ்சுட்டு அவர் வந்து ராகத்தா வந்து மனைவியோடு இல்லறத்தை ஈடுபடுறாங்க, குளித்த நிலையில வந்து வர்றாங்க, இது நல்லா இருக்கு, இதோட இப்படி பண்றது நல்லா இருக்கும் அப்படின்னு அடுத்ததெல்லாம் சொன்னாங்க. அடுத்து ஷேக் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, என்ன காரணத்தினால உமர் ரலியல்லாஹு அன்ஹு தமத்துவம் தடுத்தாங்க, ஏன் வந்து தடுத்தாங்கன்னா ஹராம்ன்ற அடிப்படையில் இல்ல, வெறுக்கத்தக்கதுன்ற அடிப்படையில் ஏன் அதை சொன்னாங்க, இதை செஞ்சுக்கங்கன்னு ஏன் சொன்னாங்க அப்படின்ற காரணத்தை பத்தி சொல்லும்போது அவர்களுடைய நோக்கம் இதுதான். மக்கள் எல்லாம் ஹஜ் சமயத்துல மட்டும் காபத்துல்லால கூடிட்டு ஆண்டு முழுவதும் அதை வராம இருக்கிறது நல்ல விதமா இல்ல. காபத்துல்லாவை எல்லா காலத்திலும் மக்கள் தரிசி தரிசிச்சுக்கிட்டே இருக்கணும், எல்லா காலத்திலும் மக்கள் அதை நோக்கி வந்துகிட்டே இருக்கணும் என்ற ஒரு ஏற்பாட்டிற்காக தான் தன்னுடைய கிலாபத்துல ரசூலுல்லாஹ் இதை செஞ்சிருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு முறை வருஷத்தை செஞ்சுட்டு போனா மற்ற நாட்கள் யாரும் இங்க வரமாட்டாங்க. அதனால தொடர்ந்து இதை வந்து இந்த வீட்டுல தவாஃபுக்கு நடந்து கொண்டே இருக்கணும் என்று சொன்னால் என்ன செய்ய, நீங்க தனியா செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் அவங்க செய்ததுக்கான நோக்கமே தவிர தமத்துவம் என்பதை அவர்கள் மறுக்கவே இல்லை என்பதை தெளிவா நம்ம என்ன செய்யலாம், விளங்கலாம்.